Hello friends, Dhanam அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. Dhanam மூர்த்தி ஆசைப்பட்ட மாதிரியே மூர்த்தியோட தங்கச்சி சௌந்தர்யாவுக்கு மூர்த்தியோட ஃப்ரெண்டு சண்முகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசினாங்க. அந்த விஷயத்த சண்முகம் ஏற்கனவே மூர்த்தி என்கிட்ட சொல்லிட்டாருங்கிறத சொன்னதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க, அதுக்காகவும் பேசினாங்க. இப்போ சண்முகம் அவங்க வீட்டில் போய் இந்த மாதிரி மூர்த்தியோட சங் தங்கச்சி சௌந்தர்யா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா ஒத்துக்கலை, ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இப்போ சண்முகம் பார்த்தா நீங்கள் வரலன்னா நான் போய் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சண்முகத்தோட அம்மா வில்லத்தனமாக யோசிச்சு இப்போ என்ன அந்த பொண்ணை போய் பார்க்கணும் அவ்வளோதானே, போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ Dhanam வந்து அந்த நிலா பாப்பாவை கூட்டிகிட்டு வரதுக்காக சொன்னாங்க. அந்த மாரியக்கா சொன்னதுமே இவங்க போய் கூப்பிட்டு வரும்போது நிலா பாப்பாவை பார்த்ததுமே அந்த நிலா பாப்பாவுக்கு இருக்கிற கண்ணு மூர்த்தியோட கண்ணுங்கிறதுனால எமோஷனலாக Dhanam வந்து அந்த பாப்பாவோட ரொம்பவுமே கனெக்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளார பார்த்தோம்னா அம்மா மக அப்படிங்கிற அளவுக்கு உறவு அதிகமாகிடுச்சு. ரொம்பவுமே பாசமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் கூட அது சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் மாரியக்கா தான் பாப்பா நிலா பாப்பாவை கூப்பிட்றதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. பூச்சாண்டி ஆண்டி வந்திருக்காங்க, நான் போக மாட்டேன் ஸ்கூலுக்குன்னு சொல்லி அழுதுகிட்டு வீட்டுக்குள்ளார ஓடிட்டாங்க. மறுபடியும் நமக்கு ப்ரொமோ என்ன காட்டியிருந்தாங்க அப்படின்னா இனிமேல் நிலா பாப்பாவை நீயே கூட்டிகிட்டு போ Dhanam அப்படிங்கிற மாதிரி மாரியக்கா சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தோம்னா Dhanam தான் இனிமேல் நிலா பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க வருவாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்குற கதிர், அதாவது சத்யா இருக்காங்களா நம்ம பிக் பாஸ் சத்யா, அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தா ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகிடுச்சு. ஏன்னா நிலா பாப்பா இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சூப்பராக ஒருத்தவங்க கூட அட்டாச் ஆகிடுச்சு அப்படின்னு. ஆனால் நிலா பாப்பா அட்டாச் ஆனதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு இருக்கிற கண்ணு வந்து மூர்த்தியோட கண்ணு அப்படிங்கிறதுனால தான். அதனால தான் தனமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா செமையாக அந்த பாப்பா கூட அட்டாச் ஆகிட்டாங்க. அது ஒரு எமோஷனல் ஸ்டோரி ஒரு பக்கத்து போயிட்டுருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சௌந்தர்யா தான் தெரியும்ல, அது ஏற்கனவே பயங்கரமான ம மண்டக்கிற்கு பிடிச்சாலே அவங்க பார்த்தோம் அப்படின்னா திவாகர்னு சொல்லி ஒரு பயங்கரமான வில்லன் கூட பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அந்த வில்லன் பார்த்தா சேட்டு வந்து சொன்னதுமே பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன் அந்த பொண்ணை கொண்டு வந்து விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இப்போ டீல் பேசி அதுக்குண்டான ஏற்பாடு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா இப்போ ருக்கு அவங்க இவங்க இருக்காங்கல்ல, அவங்க அதாவது இவங்களோட த தங்கச்சி இருக்காங்கல்ல அம்மு, அவங்க வந்து பார்த்த மரகதம் அவங்க வந்து பார்த்துடுறாங்க. இதை வந்து வீட்லேயும் சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டில் சொன்னதுமே பார்த்தோம் அப்படின்னா ருக்கு அதாவது மூர்த்தியோட அம்மா வந்து ரொம்பவுமே கோவப்பட்டு இப்போ சௌந்தர்யாவை ஒரு அடியெல்லாம் அடித்து யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தா என்ன ஏதுங்கிற விஷயம் கேட்குறாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் இப்போ வரக்கூடிய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும் அந்த வில்லன் வந்து ரொம்ப மோசமான ஆள் அப்படிங்கிறத நமக்கு ஏற்கனவே காட்டிட்டாங்க. அதாவது திவாகர் வந்து மோசமான ஆளுங்கிறத காட்டிட்டாங்க. அதனால் அது சம்மந்தமாக ஸ்டோரியை கொண்டு போவாங்களா, அந்த நேரத்தில் Dhanam என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்க, எப்படி வந்து சௌந்தர்யாவை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்குது. இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு எதிர்பார்த்தேன். இப்போதைக்கு ஸ்டோரி ரொம்ப எமோஷனலாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம பார்த்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.